ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு புதிய காரியங்களை கற்றுக் கொடுத்து வருகிறார். தேவன் நம் கூட இருக்க அல்லது தேவன் நம் கூட இல்லை என்றால் நாம் யார் என்று சொல்லி மொத்தம் 5 காரியத்துல இதுவரைக்கும் 2 காரியத்தை நம்ம ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்ததின்படி நம்ம தியானிச்சிருக்கோம். ஒன்று, நிர்பாக்கியம் உள்ளவர்கள், அவர்கள் தேவனோடு இருக்க மாட்டாங்க, ஆதலால் தேவனும் அவர்களோடு இருக்க முடியாது, அதனால் அவர்கள் நிர்பாக்கியம் உள்ளவர்கள் என்று சொல்லி. இரண்டாவது சொல்லப்படுறது, அவர்கள் பரிதவிக்கப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனோடு இல்லை என்றால் அவர்கள் பரிதவிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் உலக நன்மைக்காக தேவனிடத்து கேட்பாங்க, உலக நன்மைக்காக தேவனை நம்புவாங்க. இதைத்தான் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் பரிதவிக்கப்பட்டவர்கள். உன்னத நன்மைக்காக ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்க மாட்டாங்க, உன்னத நன்மைக்காக தேவனிடத்தை கேட்க மாட்டாங்க, உலக தேவைக்காக தேவனை தேடுவார். அதற்கு நேற்று தினங்க நல்ல ஒரு விளக்கத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்தார். ஏன்னா உலக நன்மை என்ன செஞ்சா வரும், ஆனா நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வேதம் தெளிவா சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு தான் ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லி. அப்ப நம்ம ஆண்டவரை தேடும் போது எனக்கு நன்மை கிடைத்து விடும். ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். நம்ம ஸ்பெஷலா உலக நன்மைக்காக நான் ஆண்டவரை தேட வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஆண்டவரை உண்மையாய் தேடும் பொழுது இந்த உலக நன்மைகள் என் வாழ்க்கையில வந்துவிடும் என்று சொல்லி ஆண்டவர் தெளிவாய் அநேக வேத வசனத்தின் அடிப்படையில நம்மோடு கூட பேசினாங்க. அது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அப்போ இந்த உலகத்துல எல்லாமே ஒருவேளை வேதம் சொல்லுகிறதுல சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்னியா இருக்குமா, அதுக்கு கூட இறை இந்த உலகத்துல தேவையான நன்மை கூட கிடைக்காமல் போகலாம். ஆனா தேவனை உண்மையா தேடுறவங்களுக்கு தேவன் சகல நன்மைகளையும் வழங்காமல் விடார், எப்படியும் அவர் கொடுத்து விடுவார் என்று சொல்லி ஆண்டவர் நேற்றைய தினங்களை சத்தியத்தின் மூலமாக கற்றுக் கொடுத்தார். அப்போ அதையும் மீறி நாம் உலக நன்மைக்காக மட்டும் ஆண்டவரை கேட்டு கொண்டு இருப்போமானால் வேதம் சொல்லுகிற பிரகாரம் நாம் பரிதபிக்கப்பட்டவர்கள். அப்போ மூன்றாவது தேவன் கூட இல்லை என்றால் நாம் யார் என்று சொல்லி அதே வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல பரிதபிக்கப்பட்டவர்களுக்கு அடுத்ததாக என்ன வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு?
தரித்திரனும்.
தரித்திரன். முதல்ல நிர்பாக்கியம் உள்ளவன், ரெண்டாவது யாரு?
பரிதபிக்கப்பட்டவன்.
மூன்றாவது தரித்திரன். ஒரு தரித்திரன் என்று சொன்னால் யார்? ஏன்னா தேவன் கூட இல்லாதவங்க நிர்பாக்கியம் உள்ளவங்கன்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். ஆனா ஒவ்வொரு கேரக்டர் எப்படி, ஒவ்வொருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா ஒரே பாயிண்ட் ஆஃப் வியூல தேவன் உங்க கூட இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய காரியங்களை பிசாசானவன் பல்வேறு விதத்துல நம்மளை என்ன செய்வான், தேவன் கூட நம்ம இல்லாம இருக்கக்கூடாம அல்லது தேவன் கூட நம்ம இருக்கக்கூடாது என்பதற்காக பல்வேறு விதத்துல பல்வேறு விதமான கிரியைகளை நமக்குள்ள செலுத்துவான். அதனால தான் இந்த காரியத்தை அட சொல்லுகிறார். அப்ப நீ பாக்கியம் உள்ளவனா உன்னை நிர்பாக்கியம் உள்ளவனாய் மாற்றி விடுவான். நீ ஆண்டோடைய பிள்ளைங்கிறத நீ உன்னை பரிதபிக்கப்பட்டவனாய் மாற்றி விடுவான். ஆண்டவர் பக்கத்துல விசுவாசமாய் இருக்க எப்படி மாத்திருவான்? தரித்திரனாக மாற்றி விடுவான். அப்ப தரித்திரன் சொன்னால் எப்படி சொல்லுவது? எதுவுமே இல்லாதவர்கள். உலகத்தின் பார்வையில தரித்திரங்கும் போது எதுவும் இல்லாதவர்கள், எந்த நன்மையும் இல்லாதவர்கள், எந்த நன்மைக்கும் தகுதி அற்றவர்களாய் இருக்கிறவர்கள் தான் இந்த தரித்திரர் என்று சொல்லி நம் உலக பார்வையில பார்க்கிறது உண்டு. ஆனா தரித்திரர் என்று சொல்லி வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? அதாவது தேவன் கூட இல்லை என்றால் அந்த இடத்துல தேவன் கூட இல்லாத தரித்திரன் யார்? அப்போ தேவன் ஒரு மனுஷனோடு இல்லை என்றால் அவனை குறித்து வேதம் தெளிவா சொல்லுகிறது, அவன் ஒரு தரித்திரன். அப்ப தரித்திரன் என்பது அவனுடைய குணாதிசயங்கள் என்ன, பரிதபிக்கவனுடைய செயல்பாடுகள் என்னன்னு பார்த்தோம். இப்ப அதே போலத்தான் தரித்திரன்னா அவன் எப்படி கேரக்டர், முதல்ல நிர்பாக்கியம் உள்ளவனா அவன் எப்படி இருப்பாங்க, எப்படி நடப்பாங்க, பரிதபிக்கப்பட்டவனா எப்படி நடப்பாங்கன்னு. அப்ப தரித்திரர் அப்படிங்கும் பொழுது அவங்களுடைய செயல் என்ன, அவங்க என்ன பண்ணுவாங்க, அதைத்தான் நம்ம அன்றைய நாளில பார்த்துட்டு நாம் ஜெபிக்கலாம். எடுத்தவங்க வாசிங்க, நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 18வது வசனம். நீதிமொழிகள் 13:18.
புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் இலச்சையையும் அடைவான்.
ரைட். புத்திமதியை தள்ளுகிறவன் எதை அடைவானா?
தரித்திரத்தையும் இலச்சையும் அடைவான்.
அப்போ தரித்திரனுடைய செயல்பாடுகள்ல அவனுடைய முக்கியமான குணாதிசயம் என்னதான் போட்டிருக்கு?
புத்திமதியை தள்ளுகிறது.
தள்ளுகிறவன். சிம்பிளா சொல்லணும்னா புத்திமதியை கேளாதவர்கள். சரிதானா?
ஆமாம்.
புத்திமதியை கேளாதவர்கள் தான் தரித்திரர். ஆவிக்குரிய வாழ்வில தரித்திரன் என்று சொன்னால் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஐஸ்வர்யன் யார் என்கும் பொழுது அவன் ஆண்டோடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவன், ஆண்டவர் வார்த்தை மூலமா வருகிற புத்திமதியை ஏற்றுக்கொள்கிறவன். அதே நேரத்துல ஆவிக்கிற வாழ்வில தரித்திரன் என்று சொன்னால் வேதம் தெளிவா சொல்லுகிறது, புத்திமதியை கேளாதவர்கள். அவங்களுடைய செயல்பாடு எப்படின்னா, நான் சரியா தான் இருக்கிறேன், எனக்கு எல்லாமே கரெக்டா இருக்கு, அவன் நினைச்சதெல்லாம் நடக்குதுன்னு உடனே அப்ப நான் கரெக்டா தான் இருக்கு, எனக்கு யாரும் அட்வைஸ் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி தன் இருதயத்துக்குள்ள நினைத்து கொண்டு புத்திமதியை அசட்டை பண்ணுவார்கள். இவர்களை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது தரித்திரர். இந்த புத்திமதியை யாரு கேட்க மறுக்கிறார்களோ, கர்த்தர் நமக்கு கட்டளையிடுகிற நம்முடைய குறைகளை சரி செய்ய பண்ணுகிற அந்த புத்திமதியை யார் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்களோ அவர்களோடு தேவன் இருக்க முடியாது. அவர்களுடைய பெயர் தரித்திரர் என்று சொல்லப்படுகிறது. விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
அப்போ நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், எனக்கு சாதகமாய் வசனம் கிடைத்தால் அல்லது எனக்கு சாதகமா எல்லாரும் என்னோடு பேசினா எனது இருதயம் ஏற்றுக்கொள்ளும். யாராவது நான் செய்யற காரியத்தை தவறுன்னு சுட்டி காமிக்கும் போது எனக்கு அதில் உள்ள தவறை நான் திருத்துகிறேனா இல்ல கோபப்படுகிறேனான்னு சொல்லி பார்க்கணும். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
நாம் ஒரு சிறு தவறு செய்யும் போது அந்த தவறை திருத்தும்படி நமக்கு யாராவது புத்திமதி சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனம் இருந்தால் கர்த்தர் உன் கூட இருக்கிறார். ஒருவேளை புத்திமதி இவங்கெல்லாம் எனக்கு சொல்லணுமா, நான் எப்படி கேட்க முடியாது என்று சொல்லி நாம் அசட்டை பண்ணுவோமானால் கர்த்தர் உன் கூட இருக்க மாட்டார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, நீ தரித்திரர், புத்திமதியை கேட்காதவர். அப்போ நாம யாரு? தேவன் நம்ம கூட இல்லை என்றால் நம்ம யாருன்னா தரித்திரர். கர்த்தருக்குள் வளர்வதற்கு, கர்த்தரோடு கூட இருப்பதற்கு சொல்லப்படுகிற புத்திமதியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ஏற்றுக்கொள்ள மறுக்கிறவர்கள். அதே போல மத்தேயு 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தினுடைய பின்பகுதியை வாசிங்க. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி.
செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது.
தரித்திரருக்கு என்ன சொல்லப்படுகிறது?
சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது.
பிரசங்கிக்கப்படுகிறது. ஏன் அதனாலதான் ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தார். இன்னைக்கு யாரெல்லாம் ஏன் தரித்திரருக்கு ஏன் சுவிசேஷம்னா, நான் சரியா தான் இருக்கிறேன், வேத வசனத்தின் மூலம் இருக்கிற புத்திமதியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அதனாலதான் இந்த வசனத்தின் அடிப்படையில நம்ம பார்க்கும் பொழுது வார்த்தை தெளிவா இருக்கிறது.
தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. புத்திமதியை கேளாதவர்களுக்கும் இன்னைக்கு ஆண்டோட வார்த்தை கடந்து செல்கிறது. ஏன்னா இன்னைக்கு உலக நன்மையை வைத்துதான் இன்னைக்கு சிலவங்க வாழ்ற வாழ்க்கை இப்படிதான் இருக்கு. உலக நன்மை எனக்கு கிடைச்சா நான் கரெக்டா வாழ்ந்துட்டு இருக்கேன், உலக நன்மை என் வாழ்க்கையில கிடைக்கலன்னா நான் என் வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, இதான் நினைக்கிறோம். நன்மைகளை வைத்து நான் சரி, அதாவது அழிந்து போகிற உலக நன்மைகளை வைத்து நான் சரியா இருக்கிறேன் என்று சொல்லி நாம் தீர்மானித்து விடக்கூடாது. உலக பிரகமான உயர்வை வைத்து நான் சரியா இருக்கிறேன் என்று சொல்லி எண்ணி விடக்கூடாது. புரியுதா புரியலையா?
புரியுதுண்ணா.
ஏன்னா இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. உலகப்பிரமான ஒரு உயர்வு கிடைத்ததை வைத்து என்ன செய்றாங்க, நான் சரியா இருக்கிறேன், அதனாலதானே எனக்கு இந்த உயர்வு கிடைச்சிருக்கு இல்லையா
ஆமாண்ணா.
என எண்ணுவது. இதனால என்ன ஆகுது, அவன் செய்யறதெல்லாம் சரின்னு என்ன செய்யறது, மனதில பிசாசு பேசிடுவான். நீ என்ன பண்ணாலும் கரெக்டு தான், நீ சரியா இருக்கிற, ஆண்டவர்களை நீ கரெக்டா தான் இருக்கிற, அதனாலதானே உனக்கு உயர்வு கிடைச்சிருக்கு. உயர்வு நாம் சரியா இருப்பதினால் கிடைப்பதல்ல. உயர்வு நாம் தேவன் நம்ம கூட இருக்கும் போது கிடைப்பதல்ல. ஏன்னா உலகத்துல பிசாசாலையும் உயர்வு கொடுக்க முடியும், துன்மார்க்கர்களும் உயர்ந்த இடத்துல இருக்க முடியும். முடியுமா முடியாதா?
முடியும்ண்ணா.
முடியும். அப்போ நாம் உயர்வை வைத்து நம்ம என்ன செய்ய முடியாது, ஆண்டவர் என் கூட இருக்காரு இல்லைங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. முடியுமா முடியாதா?
ஆமாண்ணா.
அப்படி கண்டுபிடிக்கணும்னா உயர்விலும் உனக்குள்ள தாழ்மை இருக்கான்னு பாரு, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். வழங்குதா?
ஆமாண்ணா.
உயர்வை வைத்தல்ல, உயர்வுல உன் கேரக்டர் எப்படி இருக்குன்னு ஆண்டவர் கேட்பாரு. உன் நடவடிக்கை எப்படி, மத்தவங்களை விட உன் மத்தவங்களோட வாழ்க்கையில ஒப்பிட்டு பார்க்கும்போது உனக்கு உயர்வு கிடைச்சது என்று சொன்னால், அந்த உயர்வை வைத்து உன்னைக்குள்ளாக தேவன் தந்த உயர்வை எண்ணி நீ உன்னை தாழ்த்துகிறாயா, இல்ல பெருமைப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையில உன் இஷ்டப்படி நீ வாழுகிறாயா என்பதை நாம் பார்க்கணும். உயர்வை வைத்தல்ல, உயர்வு நிமித்தம் வருகிற என்னதை வச்சு கேரக்டர் இல்லையா?
ஆமாண்ணா.
இன்னைக்கு நிறைய பேர் அதைத்தான் சொல்றாங்க, உயர்வை வைத்து தான் நம்ம பார்க்கணும் சொல்றோம். உயர்வை வைத்து அல்ல, உயர்வில் உன் குணம் எப்படி அதான் பாக்குறாரு. உன் குணத்தை வைத்துதான் ஆண்டவர் உன் கூட இருக்குது, சரிதானா?
ஆமாண்ணா.
தேவன் உன் கூட இருக்கிறார்.
இன்னைக்கு நம்முடைய கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இன்னைக்கு அநேகரை ஆண்டவர் உயர்த்திருக்கிறாரு. ஆண்டவர் உயர்த்தின உயர்வுக்கும் பிசாசு கொடுக்கிற உயர்வுக்கும் அல்லது ஆண்டவர் கொடுத்த உயர்வை தன்னுடைய சுய வழியில மாற்றினவங்க நிறைய இருக்கு, நிறைய கேரக்டர். அப்போ நம்முடைய வாழ்க்கையில அப்போ ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம். ஏன்னா இது கடைசி காலமா இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த கடைசி காலத்துல நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போடு செயல்பட வேண்டிய காலங்கள் இருக்கிறது. ஏன்னா இந்த உலக கடைசி காலத்துல உயர்வும் நம்முடைய வாழ்க்கையில வரும். உயர்வும் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யும், கடந்து வரும். ஆனா உயர்வுல உன் குணம் மாறாம இருக்கான். உயர்வுல நாம் தேவ சமூகத்துல நம்மை தாழ்த்துகிறோமான்னு சொல்லி பாரு. ஆண்டவர் உயர்வை கொடுக்க கொடுக்க தேவன் நம்ம கூட இருந்தா நம்முடைய வாழ்க்கையில அந்த தாழ்மை நமக்குள்ள வந்துகிட்டே இருக்கும், தாழ்மை வந்துகிட்டே இருக்கும். இதுதான் நம்ம தேவன் உயர்த்துக்கு ஏற்ற ஒரு நடக்கை. அதாவது தேவன் உயர்த்தி வைத்து நம்ம கூட இருக்கிறாங்கிறதுக்கான நல்ல ஒரு அடையாளம் இதுதான். இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துடைய பின்பகுதியை வாசிங்க. வெளிப்படுத்துதல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி.
எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால்.
அதுக்கு முன்னகிட்டே இருந்து வாசிங்க. அதுல பாட்டு போட்டிருக்கு பாருங்க.
நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால்.
நான் அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ தரித்திரங்கிறார். நான் ஐஸ்வர்யன் என்றும் ஐஸ்வர்யவான் என்றும் திரவியம் சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால். ஐஸ்வர்யவன் திரவியம் சம்பந்தம் அவ்வளோ ஒரு காரியம். எனக்கு பொருட்கள் எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு, நான் தரித்திரனே கிடையாதுங்கிற. தரித்திரங்கும் போது நீ எப்பொழுது நீ ஆண்டோடைய புத்திமதியை நீ ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாயோ, எப்பொழுது ஆண்டோருடைய நீ தவறு செய்யும் போது நீ பின்வாங்கும் பொழுது, உன்னுடைய வாழ்க்கை தேவனை விட்டு தூரமாகும் பொழுது, உன்னுடைய வாழ்வில புத்திமதி உன் வாழ்க்கையில கொடுக்கப்படும் போது நீ ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாயோ, அப்பொழுது நீ யாருன்னு ஆண்டோட வார்த்தை சொல்லுது?
தரித்திரன்.
தரித்திரன். ஏசப்பா யாரு கூட இல்லையோ அவங்களால புத்திமதியை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதான் முக்கியம். புரியுதா புரியலையா?
புரியுது.
ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது புத்திமதியை நம்மளால கேட்க முடியும். நம்ம எப்படி இருக்கோம்னு பாருங்க. என் கூட ஆண்டவர் இருந்தாருன்னா புத்திமதியை கண்டிப்பா கேட்போம். என்ன புத்திமதியை உறுதியா பற்றி கொள்ளணும்னு தான் வேதம் சொல்லுது. நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் 4:13.
புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டுவிடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன்.
இல்லையா? புத்திமதி எப்படி கேட்கணுமா? உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு என்னதான்?
ஜீவன்.
ஜீவன். நம்ம ஜீவனை விட்டு வெளியில போகும்போதுதான் அந்த புத்திமதி வரும். அப்ப யார் அப்ப அந்த தரித்திரங்கும் போது புத்திமதியை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அவங்க. அப்ப எப்படி நடந்துட்டு இருப்பாங்க தெரியுமா? அதே நீதிமொழிகள்ல 15:10 வாசிங்க. நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
வழியை விட்டு விலகுகிறவனுக்கு புத்திமதி விசனமாயிருக்கும், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன்.
ரைட். வழியை விட்டு யாருக்கு புத்திமதி வசனமா இருக்குமா?
வழியை விட்டு விலகிறவனுக்கு.
வழியை விட்டு, தேவனுடைய வழியை விட்டு யார் விலகுறானோ அவனுக்கு என்னது வசனமா இருக்குமா? புத்திமதி வசனமா இருக்கும். நல்லா கவனிச்சீங்கன்னா யாருக்கு புத்திமதி சொல்லப்படும்? வழியை விட்டு விலகுறவனுக்கு தான் புத்திமதி சொல்லப்படும். அப்படித்தானே?
ஆமாண்ணா.
என்ன, அதாவது யாருக்கு தவறை சுட்டி காமிப்பாங்க? தவறு செஞ்சவனுக்கு தானே சுட்டி காமிக்கணும். தவறு செய்யாதவனுக்கு நீ தவறு செஞ்சேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லல்ல. இருக்கா?
இல்லண்ணா.
இல்ல. அப்போ வழி விலகணும் தான் புத்திமதி என்ன சொல்லப்பட வேண்டியிருக்கு. ஆனால் அதுல அவன் புத்திமதி, அதாவது என்ன சொல்றான், வழி விலகிறபடியே நான் வாழணும்னு விரும்புறவன் அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பான். அதனாலதான் அந்த வார்த்தையை தெளிவா சொல்லுகிறது, வழியை விட்டு விலகிறவனுக்கு, வழியை விட்டு விலகி போகும்போது அதை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்ன செய்வான்னா உடனே ஓகே நான் தவறு செஞ்சுட்டேன் ஆண்டவரே என்னை மன்னிங்க, அந்த தவறை நான் திருத்திக்கிடுவேன்னு சொல்லுவான். ஏன்னா அவனோட ஆண்டவர் இருந்தால். ஆனா வழி, இந்த வழி எனக்கு தேவையில்லைன்னு விலகுவான் பத்தியா, அவனால என்ன செய்ய முடியாது, புத்திமதியை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. புரியுதா புரியலையா?
புரியுது.
வழி தவறி போறவனை நாம் திருத்தி விடலாம், வழி விட்டு விலகிறவனை திருத்த முடியாது. புரியுதா புரியலையா?
புரியுது.
வழி தவறுகிறவன், இன்னொருத்தன் யாரு? வழி விலகுகிறவன். ரெண்டு பேருக்கும் புத்திமதி தேவைதானா?
தேவைதானே.
இப்ப யார் இதுல ஏற்றுக்கொள்ளுவா? தவறுகிறவனா விலகுகிறவனா?
தவறுகிறோம்.
தவறு, அதை தான் புரிஞ்சுக்கணும். அவன் அறியாம செய்யணும், ஐயோ நான் தவறு பண்ணிட்டேனேங்க போது. விலகுகிறவங்க தெரிஞ்சே விலகுவான். எனக்கு இந்த வேலை இந்த வழி எனக்கு தேவையில்லப்பா அப்படின்னு. புரியுதா? புரியுது.
புரியுதுண்ணே.
வழி தவறுகிறவன் தான் அன்று சொல்ல, வழி தவறுகிறவன் புத்திமதியை ஏற்றுக்கொள்ளுகிறான். ஆனால் வழியை விட்டு விலகுறவன் புத்திமதி அவனுக்கு என்ன செய்யும்? எரிச்சலாயிருக்கும். ஏன்னா புத்திமதியை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறவர்கள் அவர்கள் தான் தரித்திரர் என்று சொல்ல. ஆண்டவர் யாரு கூட இல்லையோ அவங்க தரித்திரர். ஏன்னா அவங்க புத்திமதியை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் வழி விலகி செல்லுவார். வழி விலகி செல்லுகிறது. அதனாலதான் ஆண்டவர் ஏன் தரித்திரன் சொன்னா, உனக்கு நான் அடிக்கடி புத்திமதி கொடுத்தேன், உன்னை ஐஸ்வர்யன் ஆக்கும்படியாக, உன் வாழ்வை மாற்றும்படியாக, உன் ஆவிக்குரிய தரித்திரத்தை உன்னை மாற்றும்படியாக நான் அநேக நேரம் ஐஸ்வர்யமாக உன்னை மாற்றுவதற்காக புத்திமதியை கொடுக்கும் போதெல்லாம் நீ என்ன செஞ்சிட்ட? அதை புறக்கணித்து விட்டாய். ஆகவேதான் இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம கற்றுக்கொள்றோம், உன் கூட ஆண்டவர் இல்லைன்னா நீ யாரு? தரித்திரன். தரித்திரன்னா யாரு? புத்திமதியை கேளாதவர்கள். புத்திமதியை கேளாதவர் ரெண்டு கேரக்டர் இருக்கு. வழி தவறுகிறவர்கள் புத்திமதியை கேட்டுருவாங்க, வழி விலகுறவர்கள் புத்திமதியை என்ன செய்ய மாட்டாங்க? கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க.
அதனால நான் சரியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு இருப்பாங்க. தெரிஞ்சே விலகி போவாங்க, எனக்கு தேவையில்லை என்று சொல்லி. சரிதானா? ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்க, தேவன் நம்ம கூட இல்லைன்னா நீ தரித்திரப்பா. நான் எப்படி தரித்திரனா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கனா, எனக்கு புத்திமதி சொல்லும் பொழுது, நான் தவறு செய்யும் பொழுது, எனக்கு அந்த இடத்துல நான் பிழை ஆகும் பொழுது, என் குறைகளை யார் ஒருவர் சுட்டி காமிக்கும் போது அதை நான் குறையை ஏற்றுக்கொண்டு நான் சரி செய்தால் நான் தரித்திரன் இல்லை. அந்த குறையை நான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன் என்றால் நான் தரித்திரன், என் கூட ஆண்டவர் இல்லை. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக மீண்டும் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துங்க கூட இல்லைன்னா இன்னைக்கு மூன்றாவது காரியமாய் கற்றுக் கொடுத்தீங்க, தரித்திரர். உலக ஐஸ்வர்யத்தை வைத்து தரித்திரர் ஐஸ்வர்யங்கிறதை ஆண்டவர் சொல்லல. ஆவிக்கிற வாழ்க்கையில நீ தரித்திரர். உன் வாழ்க்கையில உலக நன்மை இருக்கலாம், உலக சம்பத்து இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம், ஆனால் தேவன் உன் கூட இல்லைன்னா நீ தரித்திரன். நான் எப்படி தரித்திரன் என்ன எப்படி எதை நான் அடையாளம் காண? நீ தவறு செய்யும் பொழுது, வழி விலகும் பொழுதும், வழி தவறும் பொழுதும் ஆண்டவர் உன் கூட இருக்க முடியாது. அப்படி இருக்கும் இல்லாத பட்சத்துல, தேவன் கூட இல்லாத பட்சத்தில் நீ தரித்திரனா இருக்கிற. அதை எப்படி நான் தரித்திரங்கிறதை உறுதிப்படுத்தும் போது ஆண்டவர் சொல்றாரு, நீ வழி தவறும் பொழுதும் வழி விலகும் பொழுதும் ஆண்டோடைய வார்த்தை புத்திமதியாக வரும் பொழுது உன் தவறை சுட்டி காண்பிப்பதுதான் புத்திமதி. உன்னுடைய தவறை சுட்டி குத்தி காமிக்கிறது இல்ல. நம்ம புரிஞ்சு கொள்ளணும், நம் தவறுகளை சுட்டி காமிப்பது அதுதான் புத்திமதி. அப்ப நம்முடைய தவறுகளை சுட்டி காமிக்கும் போது அதை ஏற்றுக்கொண்டு என் தவறுகளை திருத்துவேன் என்று சொன்னால் நீ தரித்திரன் அல்ல, உன் கூட ஆண்டவர் இருக்கிறார். ஏன்னா அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவான்னு சொல்ல உணர்த்துவார். எப்ப அது பாவம், அந்த பாவம் வேண்டான்னு பாரு, அது புத்திமதியா வரும். அதை ஏற்றுக்கொண்டு நான் என்னை சரி செய்யும் பொழுது நீ ஐஸ்வர்யவான். ஆவிக்கிற வாழ்க்கையில கர்த்தர் உன் கூட இருக்கிற, நீ ஐஸ்வர்யவான். ஒருவேளை அது தவறு தெரிஞ்சு அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தாயானால், புத்திமதியை நீ அசட்டை பண்ணுவாயானால், கர்த்தருடைய சிக்ஷையை நீ அற்பமாய் எண்ணுவாயானால் நீ தரித்திரன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்றும் இல்லாதவன், அதுதான் தரித்திரன். எதுவும் இல்லாதவன், யாரும் உதவி செய்வதற்கு துணை இல்லாதவன், அதுதான் தரித்திரன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேசியிருக்கிறார். ஆண்டவரே, நானும் தவறு செய்யும்போது நிறைய நேரத்துல புத்திமதி யாரு சொன்னாலும் சில நேரத்துல நான் கோவப்பட்டது உண்டு. ஆண்டவரே என்னை மன்னிங்க என்று சொல்லி ஆண்டவர் ஒப்பு கொடுப்போம். உம்மோடு கூட நாங்கள் செலவிடணும். நீர் புத்திமதி சொல்லும் பொழுதெல்லாம் என் தவறு இருக்குமானால் அதை நாங்கள் சரி செய்வதற்கு நாங்கள் கீழ்ப்படி எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களை குற்றங்களை மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. கேட்ட பிள்ளைங்கள், இனி கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனமாக்கிட்டாங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.